ஒரு அழகான காட்டில் முயல், மான், குதிரை மற்ற விலங்குகள் அனைத்தும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. ஒரு நாள்,
பசு அக்கா, என்னாச்சு? நீங்க ஏன் சோகமா இருக்கீங்க?
என் கண்ணுக்குட்டியை காணோம்ப்பா. எல்லா இடத்துலயும் தேடிட்டேன்.
நான் கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்துடுறேன்.
சிறிது நேரம் கழித்து,
கண்ணுக்குட்டி, நீங்க தான் இருக்கியா? உங்க அம்மா எவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்காங்க தெரியுமா?
நான் வழி தவறி வந்துட்டேன். எப்படி போறதுன்னு தெரியாது.
வா, நான் உங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேன்.
இருவரும் பசுவிடம் சென்றனர்.
அம்மா, நான் வந்துட்டேம்மா.
செல்லம், நீங்க வந்துட்டீங்களா? நான் உங்களை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? ரொம்ப நன்றிப்பா. நீ பண்ண உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
சரி அக்கா, நான் வரேன்.
காட்டின் கொடிய பறவையான கழுகு எல்லா விலங்குகளையும் பறவைகளையும் கஷ்டப்படுத்தி வந்தது.
கோழி அக்கா, இந்த இருட்டில் என்ன பண்ணீங்க?
நான் மேய்ச்சல் இருந்தேன். பொழுது போனதே தெரியாது. இந்த இருட்டில் நானும் என் குட்டியும் எப்படி போவோம்?
கவலைப்படாதீங்க, இன்னைக்கு எங்க அக்கா வீட்டிலே தங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றி தம்பி.
மறுநாள்,
நண்பா, என்னாச்சு? நீங்க ஏன் அழுவுறீங்க?
என் காலில் முள்ளு குத்திக்கிச்சு. உன்னால உதவ முடியுமா?
நான் உங்களுக்கு உதவி பண்ணேன்.
கழுகு தூரத்தில் இருந்து முயலை பின்தொடர்ந்தது.
ரொம்ப நன்றி நண்பா.
சரி, நான் போயிட்டு வரேன்.
2 நாட்களுக்கு பிறகு,
ஐயோ, ரொம்ப பசியா இருக்கு. எங்கன்னா உணவு கிடைக்குதான்னு பார்ப்போம்.
ஊரில் உள்ள கேரட் தோட்டத்தில் நுழைந்தது முயல். அப்பொழுது தோட்டத்தின் காவல் நாய்கள் அங்கு வந்தது. முயலை கண்டதும் நாய்கள் துரத்த ஆரம்பித்தன. முயல் வேகம் எடுத்து ஓடத் தொடங்கியது. ஒரு கல்லின் மறைவில் வந்து நின்றது முயல். மாடு அந்த வழியில் வந்தது.
பசு அக்கா, பசு அக்கா, நாய்ங்கெல்லாம் என்னை துரத்துறாங்க, எப்படியாச்சும் காப்பாத்துங்க.
தம்பி, உனக்கு உதவணும்னு எனக்கு ஆசைதான். நான் எனக்காக என் குடும்பம் காத்துட்டு இருக்கு. நான் போய் ஆகணும். என்னால உனக்கு உதவ முடியாதுப்பா.
சிறிது நேரம் கழித்து குதிரை அந்த வழியாக வந்தது.
நண்பா, தோட்டத்து காவல் நாய்ங்கெல்லாம் என்னை துரத்துறாங்க, எனக்கு உதவி பண்ண நண்பா.
உனக்கு உதவணும்னு எனக்கு ஆசைதான் நண்பா. ஆனால் எனக்கு வேலை இருக்கு. நீ வேற யாருக்கிட்டையாச்சும் போய் கேட்டுக்கோ.
அப்பொழுது அங்கு வந்தது கழுகு.
என்னை விட்டுடுங்க, நான் எதுவும் பண்ணல.
பயப்படாத தம்பி, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். உன்னை நான் காப்பாற்ற தான் வந்திருக்கேன்.
நான் உதவி பண்ண யாருமே எனக்கு உதவி பண்ணல. நான் உங்களுக்கு எந்த உதவியுமே பண்ணலையே.
நீ எந்த உதவியும் பண்ணல தான், ஆனால் உன் மென்மையான குணமும் உன் நல்ல மனசும் தான் காரணம். நீ எல்லாருக்கும் பண்ண உதவி, நீ எல்லார் மேலேயும் காட்டின அக்கறை எல்லாம் தான் என் மனசையும் என் குணத்தையும் மாத்துச்சு. வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
ரொம்ப நன்றி அண்ணா.
கழுகு முயலை தூக்கிச் சென்று பாதுகாப்பான இடத்தில் விட்டது. பசுவும் குதிரையும் வெட்கப்பட்டு தலைகுனிந்தனர். கொடூரமான குணம் கொண்ட கழுகின் குணத்தையே மாற்றிவிட்டது இந்த சிறிய ஜீவன். மாரல்: உதவும் குணமும் நல்ல எண்ணமும் இருந்தாலே நாம் கஷ்டத்தில் இருக்கும்பொழுது நாம் செஞ்ச உதவி நம்மளை காப்பாற்றும்.